விழா பேருரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய கோவா முன்னாள் மேதகு ஆளுநர் உயர்திரு பி.எஸ். ஸ்ரீதரன் பிள்ளை அவர்களுக்கு வித்யாபீடத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து தொடரும் நிகழ்வாக 45வது இந்த சமய வகுப்பு மாணவர் மாநாட்டில் தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்காக வித்யாபீட தென் தமிழக அமைப்பாளர் உயர்திரு ராக்கோ ராமச்சந்திரன் ஜி அவர்களை அன்பாய் வேண்டுகின்றோம்.
அறிவோம். சுவாமி vivekananda ருடைய கனவை நனவாக்கின்ற வகையில் செயல்பட்டு வெள்ளிமலை ஹிந்து வித்யாபீடத்துடைய ஏக தர்மத்தா பூஜனீய சுவாமி சைதன்யா மகாராஜ பொற்பாதங்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகத்திலே உயர்ந்த நாடு பாரத நாடு, சிறந்த மதம் இந்து மதம் என்று சுவாமி vivekananda சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்முடைய நாட்டுடைய பெருமையையும் கலாச்சாரத்தை அழிப்பதற்காக பல்வேறு வகையிலே திட்டங்களை தீட்டி அதற்கான வேலைகளிலே இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய உலகத்திலே ஒரே நாடு ஹிந்து நாடு என்று அறிவிக்கப்பட்ட நேபாளம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கே போல பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பல்வேறு நாடுகளிலே பிரச்சனை ஏற்படுத்தி கலாச்சாரத்தையும் பண்பாடையும் அளிக்கின்ற வேலைகளிலே வெளிநாட்டுகள் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் நம்முடைய நாமே நாமே என்று காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற சனாதன தர்மத்தை எப்படியாவது அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சனாதன தர்மத்திற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு கும்பல். அந்த கும்பலை கண்டித்து ஒரு தீர்மானம் நாம் இந்த மாநாட்டு வாயிலாக நிறைவேற்றப்படுகின்றோம். ஆகவே தீர்மானம் நிறைவேற்ற உடனே நாம் எல்லாம் ஓம் என்று சொல்லி அந்த தீர்மானம் நிறைவேறதற்கு நாம் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நாம் ஹிந்து சனாதன தர்மத்தின் பெருமையையும் புகழையும் தன் வாழ்நாள் முழுவதும் தந்து தன்னை தர்மத்திற்காக சனாதன தர்மத்தின் எதிர்ப்பாளர்களுக்கு இன்னும் சொப்பனமாக திகழ்ந்து இந்த மாவட்டத்திலே ஒரு பெரும் மறுமலர்ச்சியை உருவாக்கிய ஐயா வைகுண்டர் பரம்பொருளை இழிவுபடுத்திய TNPSC இயக்குனர் மற்றும் அவருக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானிக்கிறோம்.
தீர்மானம் நிறைவேற்றிய தென் தமிழக அமைப்பாளருக்கு நன்றி.